அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூதர்களில் சிலர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிற பொழுது அவங்க பெருமானாரை பார்த்து சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னாங்க. சாதாரணமாக அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னால் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அவங்க சொன்னது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லலை, அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னாங்க. அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னா உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும், மௌத்து உண்டாகட்டும் அப்படின்ட்டு. பெருமானாரின் மீது அவர்களுக்கு இருந்த அந்த தவறான எண்ணம், அவர்கள் மீது அவர்களுக்கு இருந்த அந்த கோபம், அதனால் அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. பெருமானாரை பார்த்து உங்களுக்கு மௌத்து வரட்டும்னு சொன்னால் யார் கோபம் வரா வராமல் இருக்கும்? கடுமையான கோபம். அவங்க டப்புன்னு சொன்னாங்க, வலைக்குமுஸ்ஸாம் வல்லானா, உங்கள் மீது மௌத்து வரட்டும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்ட்டு கடினமான வார்த்தையில் அவங்க சொன்னதுக்கு அப்படியே ரிப்ளை பண்ணாங்க, திருப்பி பதில் சொன்னாங்க. இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க, ஃபஆத்தபஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன ஆயிஷா உனக்கு ஏன் இவ்வளோ கோபம், ஏன் இவ்வளோ கடினமாக நடந்துக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி வார்த்தையை சொன்னீங்க அப்படின்ட்டு ஆயிஷா மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. கேட்கும்போது சொன்னாங்க, இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க், அல்லாஹு தஆலா மிருதுவானவன், அவன் மிருதுவாக நடந்து கொள்வதைத்தான் அவன் பிரியப்படுகிறான். எல்லா விஷயத்திலையும் சாஃப்டாக நடந்துக்கணும், ரொம்ப ஹார்டாக நடந்துக்கக்கூடாது, ரொம்ப கடினமாக நடந்துக்கக்கூடாது. கோவப்படுறது அல்லாஹ் விரும்புறதில்லை, ரொம்ப மிருதுவாக நடந்துக்குங்க, ஏன் இவ்வளோ கடினமாக நடந்துக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ தான் ஆயிஷா அம்மா கேட்டாங்க, கது குல்து அலம் தஸ்ல அலம் தஸ்ம மா காலு, அவங்க சொன்னதை நீங்கள் கேட்கலையான்னு கேட்டாங்க. உங்களை பார்த்து இந்த மாதிரி சொன்னாங்களே, நீங்கள் கவனிக்கலையான்னு கேட்டாங்க. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கது குல்து அலைக்கும், நான் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டேனே, அலைக்கும் உங்கள் மீதும் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேனே, அப்படி சொன்னால் போதும், அந்த அளவுக்கு சொன்னால் போதும், உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும், உங்களுக்கும் மௌத்து உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கடினமாக ரொம்ப ஹார்டாக நடந்து கொள்ள தேவையில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவை கண்டிச்சாங்க. இப்போ அல்லாஹ்வுக்கு பிடித்த குணம் என்ன அப்படின்னு சொன்னால் மிருதுவாக நடந்து கொள்வது, கோபப்படக்கூடாது, அதிகமாக எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது, கடினமாக நடந்து கொள்ளக்கூடாது. கோபம் என்பது மனிதனை அழிக்கக்கூடிய ஏழு குணங்களில் ஒன்று.
கோபம் வந்து ஷைத்தானுடைய குணம். அதனால தான் கோபம் வந்தால் ஒழு செஞ்சிக்குமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா ஷைத்தான் வந்து நெருப்பினால் படைக்கப்பட்டவன். அவனுடைய குணம் அவன்கிட்ட வந்ததுனால தண்ணியை கொண்டு தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஷைத்தானுடைய குணம் என்கிற என்கிற காரணத்தினால் கோபம் வந்துடுச்சுன்னா ஒருத்தனுக்கு ஷைத்தானுடைய குணம்லாம் வந்துடும். கண்டதையும் தூக்கி வீசுவான், எதையாவது ஒன்றை பேசுவான், திட்டுவான், சபிப்பான், கையில் கிடச்சதெல்லாம் போட்டு உடைப்பான். அவனுடைய இயல்பு நிலையை அவன் அவனுக்கு மாற்றிடும் கோபம் அப்படிங்கிறது. அவன் இயல்பு நிலையிலே அவன் இருக்க மாட்டான். யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவான், திட்டுவான், எதை எதை பார்த்தாலும் சாபமிடுவான். சனியை முடித்த ஊருங்குவான், சனியை முடித்த நாடுங்குவான், சனியை முடித்த நாள் அப்படின்னு சொல்லுவான். எதையாவது ஒன்றை அவன் சபித்து கொண்டே இருப்பான். அருவருப்பாக பேச ஆரம்பிச்சிருவான் கோபம் வரும் வரக்கூடிய நேரங்களில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருவருப்பாக அசிங்கமான வார்த்தைகளை பேசுவதை தடுத்தார்கள். அது மூமினுக்கான அடையாளம் அல்ல என்று சொன்னார்கள். லைஸ பில் மூமின், ஒருவன் மூமினாக இருக்க முடியாது. யாரு? பித்தஆன் வல்லஆன் வலல் ஃபாஹிஷ் வலல் பதீ. மனிதனை வந்து பிறரை ஒருவன் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான், எப்போ பார்த்தாலும் அவன் அப்படி இவன் இப்படி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனை பார்த்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவன் மூமினாக இருக்க முடியாது. எல்லோரையும் நல்ல கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். அவன்கிட்ட ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நாமளே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கணுமே தவிர அவன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. உடல் லஹான், சபித்து கொண்டே இருக்கக்கூடியவன் அவன் வந்து மூமினாக இருக்க முடியாது. உடல் ஃபாஹிஷ், அருவருப்பான காரியங்களை செய்யக்கூடியவன். உடல் பதி, அசிங்கமாக பேசக்கூடியவன். இந்த நாலு பேரும் மூமின் கிடையாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் கோபம் வரும் பொழுது இந்த அசிங்கமான வார்த்தைகள்லாம் அவனுடைய நாவுகள்லேருந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அது ஈமானுக்கே உழை வைத்து விடும். இன்னும் எந்த அளவுக்கு விளைவை ஏற்படுத்தும்னா, ஒருத்தன் கோபத்தில் உச்சகட்டத்தில் போயிட்டான் அப்படின்னா தன்னையே சபிக்க ஆரம்பிச்சிருவான், தன்னுடைய குடும்பத்தார்களையும் சேர்த்து சபிக்க ஆரம்பிச்சிருவான். இதெல்லாம் கோபத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வ யதுஉல் இன்சானு பிஷர்ரி துஆஹு பில் கைர். நல்லது அல்லாட்ட கேட்குற மாதிரி தீங்கையும் அல்லாட்டே கேட்டுருவான். எனக்கு அப்படி ஆகட்டும் இப்படி ஆகட்டும், என் குடும்பம் அப்படி போகட்டும் அப்படின்ட்டு எதையாவது ஒன்றை கேட்கக்கூடாத விஷயத்தை அல்லாட்ட கேட்டுருவான் கோபத்தினால அப்படின்ட்டு அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். இன்னும் பெரிய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், கோபம் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும்னா, முக்கியமான நேரத்தில் தவறான முடிவு எடுக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிடும். ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் நிதானத்தோடு அமைதியாக உட்கார்ந்து சிந்திச்சா மட்டும்தான் அதுக்கு சரியான முடிவு எட்டும். கோபத்தில் எதையாவது ஒன்று முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை ஏற்படுத்திடும். இதெல்லாம் கோபத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள். கோபம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
ஷைத்தானுடைய குணம். அதனால்தான் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அர்பஉம் மன் குன்ன ஃபீஹி அஸமஹுல்லாஹு மினஷ் ஷைத்தான் வஹர்ரமஹு அலன் நீரான். நாலு ப நாலு விஷயங்கள் யார்கிட்ட இருக்குதோ அவரை அல்லாஹு தஆலா ஷைத்தானை விட்டும் பாதுகாத்து விட்டான், நரகத்திலிருந்து அவரை பாதுகாத்து விட்டான். ஷைத்தான்டிருந்து பாதுகாப்பு கிடைச்சிரும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைச்சிரும், இந்த நாலு விஷயம் இருந்துச்சுன்னா அப்படிங்கிறாங்க. எந்த நாலு விஷயம்? ம மலக்க நஃப்ஸஹு இந்த ரகபா, ஒரு விஷயத்தை ஆசைப்படும் பொழுது உள்ளத்தை நஃப்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது. ஒரு விஷயத்தை சாப்பிடணும்னு நினைக்கிறான், ஒரு ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி மனசு ஆசைப்படுது, அந்த நேரத்தில் மனசை கண்ட்ரோல் பண்ணி இருக்கணும். இது இப்படி ஒரு தன்மை. ஒரு ரகுபத், பயமுறுத்தும் பொழுது நரகத்தை பற்றி, கபரை பற்றி, மறுமையை பற்றி அந்த மாதிரிலாம் வந்து பயமுறுத்துகிற பொழுது, அச்சமூட்டுகிற பொழுது ஒருவன் அந்த நேரத்திலும் அவன் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். பாவம் செய்யாமல் தன்னை கட்டுப்படுத்திக்கணும். ஒரு ஷஹ்வத், மனோ இச்சை தூண்டப்படுகிற நேரத்தில் ஒருவன் தன்னுடைய நப்சை கட்டுப்படுத்த வேண்டும். வல் கலப், கோபம் ஏற்படும் பொழுது தன்னுடைய நப்சை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த நான்கு விஷயங்களில், நான்கு நேரங்களில் தன்னை ஒருவன் நிதானப்படுத்தி கொள்கிற நிலைக்கு வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஷைத்தாண்டிருந்தும் பாதுகாப்பு கிடைச்சிரும், நரகத்திலிருந்தும் பாதுகாப்பு கிடைச்சிரும். நாங்கள் அப்போ ஷைத்தானுடைய பாதுகாப்பு, அதை விட்டும் பாதுகாப்பு எப்போ கிடைக்கும்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணும்போது தான் கிடைக்கும். அப்போ கோபம் வரும் பொழுது அது ஷைத்தானுடைய அது பண்பு அப்படிங்கிறத விளங்கிக்கணும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்கும்பொழுது லா தகுலம், கோவப்படாதன்னாங்க. அவர் திருப்பி வந்து கேட்டார், யார சொல்லலாம் எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. லா தகுலம், கோவப்படாதன்னாங்க. திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது எத்தனை தடவை கேட்கும் பொழுதும் அதே வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, லா தகுலம், கோவப்படாத கோவப்படாத. ஏன்னா கோபம்தான் எல்லா தீங்குகளுக்கும் அடிப்படையானது, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முதல் படிக்கட்டே கோபம் தான். அதனால தான் அதை விடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த கோபத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மோசமான குணத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.